Hi dears, இப்ப பிளவுஸ்க்கு வந்து இத மாதிரி பைப்பிங் போடணும், இல்லாட்டி மடிச்சு எமிங் பண்ணணும். இந்த கிராஸ் பீஸ் வந்து எப்படி கட் பண்றது ஷேப்பா அப்படின்னு தெரியாததுதான் இப்ப நான் கரெக்டா பிகினர்ஸ்க்கு சொல்ல போறேன். ஒன்னொன்னும் கரெக்டா கவனிங்க. ரொம்ப லென்த் வீடியோலாம் இல்ல, அதனால தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஆல்ரெடி வந்து நான் இதை எந்த மெஷர்மெண்ட்ல வந்து பண்ணணும், இந்த இதை ஸ்ட்ரெயிட்டா கோடு போட்டு நம்ம கட் பண்ணணும், எப்படி வச்சு கட் பண்ணணும்னு வீடியோ போட்டிருப்பேன். அது வந்து டிஸ்கிரிப்ஷன்ல அதோட லிங்க் கொடுக்குறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நீங்க வந்து ஸ்டீல் ஸ்கேல் யூஸ் பண்றதை விட இந்த உட்டன் ஸ்கேல் யூஸ் பண்ணீங்கன்னா கரெக்டா கிராஸ் பீஸ் வச்சுட்டு இப்படி கோடு போட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். அந்த அளவு இதுதான் கரெக்டா இருக்கும். ஸ்டீல் ஸ்கேல் வந்து ரொம்ப மெலிசா இருக்கும், அதனால உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்காது. அது வந்து கரெக்டா தைக்கிறவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டா எந்த மெலிஸ்க்கு எடுத்துட்டு வரணுமோ பார்த்து பண்ணிடுவாங்க. பட் பிகினர்ஸ்க்கு கரெக்டான ஸ்கேல் பாத்தீங்கன்னா இந்த உட்டன் ஸ்கேல் தான் கரெக்டா இருக்கும். ஓகேவா, இதை எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து நான் கிராஸ் பீஸ் வந்து இதை மாதிரி கட் பண்ணி வச்சுட்டேன். இதை நீங்க பாருங்க. இப்போ இந்த கிராஸ் பீஸை எப்படி நம்ம பண்ணணும்னா, ஒரு ரெண்டு கிராஸ் பீஸ் கரெக்டா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த கட்டு இருக்குல்ல, இந்த பாக்ஸ் இருக்கா, இந்த பாக்ஸ் மேல கரெக்டா இந்த கார்னர் வைங்க. ஓகேங்களா? இப்படியோ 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 அப்படிலாம் வைக்க கூடாது. இந்த பீஸை இப்படி ஸ்ட்ரைட்டா வச்சாச்சு. அடுத்து இந்த பீஸ இந்த எட்ஜ் இப்படி வச்சிருங்க. வச்சுட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். இப்போ எப்படி நம்ம வந்து தையல் போடணும்னா இந்த ஷேப்க்கு எடுத்துட்டு வரணும், டைமண்ட் ஷேப்க்கு எடுத்துட்டு வந்துடணும். வைக்கிறது இப்படித்தான். ஒரு பீஸ் வச்சாச்சு, மேல எடுத்துட்டு வந்து கரெக்டா இந்த கார்னர் கூட நீங்க பார்க்க வேண்டாம், பட் இந்த கார்னர் பார்த்துட்டு கரெக்டா வச்சிருங்க. வச்சுட்டு கரெக்டா இங்க இருந்தோ இந்த ஷேப்க்கு, அதாவது உம் ஒரு டிசி எடுத்துக்கிறேன். இங்க பாருங்க, தெரியுதுங்களா? இந்த டைமண்ட் ஷேப்க்கு தான் நீங்க ஒரு கார்னர்ல தையல் போடணும். சும்மா இப்படி அடிச்சிட்டீங்கன்னா போதும். இப்படிதான் இருக்கும், ஏனோ தானோ தான் இருக்கும். அதை அப்படியே விட்டுடுங்க. விட்டுட்டு இப்போ அடுத்த இது நாம எடுக்கிறோம். அடுத்த பீஸ் எடுத்தாச்சு. இப்போ அடுத்த பீஸ் எப்படி வைக்கணும்? சேம், நீங்க எதுவுமே பண்ண வேணாம், திருப்ப வேணாம், எதுவும் பண்ண வேண்டாம். நம்ம இங்க போட்டிருக்கோம்ல, இப்படி போட்டிருக்கோம்ல, இதை அப்படியே தள்ளிக்கோங்க. தள்ளி வச்சுட்டு சேம், ஏன்னா தையல் போட்டீங்கன்னா கரெக்டா வந்துரும். நீங்க மாத்தி மாத்தி அடிக்க கூடாது. எங்க தையல் போட்டோமோ அதை அப்படியே தள்ளி அடுத்த இது வச்சிருங்க. அடுத்த பீஸ்க்கு கரெக்டா வச்சிருங்க, இந்த எட்ஜ் வச்சிருங்க. வச்சுட்டு கார்னர் தையல் ஒரு கட். இது அப்படியே தள்ளிடுறோம். தள்ளும் போது சும்மா இப்படி ஒண்ணு அழுத்தம் கொடுத்துட்டு பண்ணுங்க. அடுத்த பீஸ் நான் எடுக்கிறேன். சேம் இந்த எட்ஜில் வைக்கிறேன். இந்த எட்ஜில் வைக்கும் போது பாருங்க, இந்த கிராஸ்லாம் எப்படி இருக்கு அதெல்லாம் கண்டுக்கவே வேணாம். இங்க மேல எப்படி இருக்கு அதுவும் கண்டுக்க வேணாம். இதுக்கு கரெக்டா வச்சு வச்சுட்டு ஒரு தையல் திரும்ப பாருங்க. அடுத்து அடுத்து எல்லா பீஸையும் வந்து நீங்க இப்படிதான் இந்த கார்னர் பாருங்க, கொஞ்சம் கிராஸா போயிருக்கா, ஏன்னா துணி வந்து அங்கே கிராஸா இருந்திருக்கும். ஸோ இந்த ஸ்ட்ரெயிட் தான் நம்ம பார்க்கணும். இந்த ஸ்ட்ரெயிட் பார்த்துட்டு இப்படி எடுத்து வச்சுட்டீங்கன்னா கரெக்ட் ஆயிடும். திரும்ப வைக்கிறோம். இப்போ திரும்ப வந்து இதை பண்ணிடுறோம், அவ்வளவுதான். இதே போல நான் இருக்கிற பீஸ் எல்லாத்தையுமே வந்து இது பண்ணிடுறேன். இப்ப பாருங்க, இது வந்து இந்த அளவுக்கு கிராஸா இருக்கா லாஸ்ட் பீஸ், இது நான் அப்புறமா வச்சிருக்கணும். இப்போ இவ்வளவு தூரத்துக்கு கிராஸ் இருக்கு. இப்ப நான் இங்க வைக்கணுமா இங்க வைக்கணுமா அப்படி கணக்கு கிடையாது. இந்த இந்த இது இருக்குல்ல, இதுல இருந்து இதுதானே ஸ்ட்ரைட்டா இருக்கு. அப்ப நம்ம வைக்க வேண்டிய இடம் எது? இந்த கார்னர் தான். ஓகேங்களா? வச்சுட்டு ஏன்னா இது வந்து துணி வந்து ஆஹ் கையோட லென்த் எல்லாம் இது அதிகம், பீஸ் கம்மி. அதனால நான் குட்டி குட்டி பீஸா இருந்தாலுமே மிஸ் பண்ணாம அடிச்சிருப்பேன். கரெக்டா இந்த இது எடுத்துக்கோங்க. பிகினர்ஸ் ரொம்ப தடுமாறுறது இந்த பைப்பிங் இது எது தெரியாம இருக்கிறது தான். நான் எல்லாமே இப்ப அடிச்சிட்டேன். அவ்வளவுதானான்னு கேட்டீங்கன்னா அடுத்ததுதான் பெரிய ப்ரோசஸே இருக்கு. இப்ப இவ்வளவு தூரம் நான் கரெக்டா அடிச்சாச்சு, புரியுதுங்களா? எதுவுமே திருப்பல, கரெக்டா எட்ஜ் பண்ணி அடிச்சிட்டேன். இப்ப என்ன கார்னர் இருக்கு அப்படின்னா பெரிய சிசர் எடுத்துக்கோங்க. இப்ப நம்ம பண்ண வேண்டியது இந்த ஈக்குவல் தான். இப்போ இந்த ஸ்ட்ரெயிட் ஈக்குவல் இருக்குல்ல, இந்த இதெல்லாம் அப்படியே கட் பண்றீங்க. இந்த லைனுக்கு ஏத்தா மாதிரி கட் பண்ணணும். மெஷர்மெண்ட் எல்லாம் வேண்டாம், அப்படியே கரெக்டா இருக்கும். ஏன்னா ஈக்குவலா இருக்கணும், புரியுதுங்களா? ஈக்குவல் இல்லாம நீங்க அப்படியே தைக்கலாம் முடியாது. நம்ம எவ்வளவு தூரம் அடிச்சோமோ அவ்வளவு தூரத்துக்கு இந்த ஈக்குவல் இல்லாத பிசுறு கண்டிப்பா மேல இருக்கும். அதே போல ஆப்போசிட் சைடு கீழவும் இருக்கும். சோ அது எல்லாமே கரெக்டா நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஈக்குவல் பண்றதுதான் வேலை. ஃபர்ஸ்ட் அடிச்சாச்சு.
இப்போ மேல ஃபுல்லா நான் எடுத்துட்டேன். இப்போ எப்படி இருக்கு பாருங்க, எல்லாம் ஈக்குவலா இருக்கா? இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும், அதுக்கே ஆப்போசிட் அப்படியே திருப்பி கீழே, ஓகேவா? கீழே பாருங்க, ஈக்குவல் பண்ணுங்க. இப்படி திருப்பினீங்கன்னா அந்த உள்ள இருக்க துணிய கண்டிப்பா பிசுறு தட்டும், எந்த சைடும் தட்டாமலாம் இருக்கவே இருக்காது. இங்க பாருங்க, பெருசு இருக்கா? நீங்க எப்பவுமே கிராஸ் பீஸ் கட் பண்ணீங்கன்னா பெருசை வந்து அடிச்சிருங்க ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் சின்னதை அடிப்பீங்க லாஸ்டா. Last one. Okay, இப்ப கட் பண்ணியாச்சு. அடுத்ததும் இருக்கா? அடுத்த ஸ்டெப் கண்டிப்பா இருக்கு. அடுத்து என்ன பண்ணணும்னா, நம்ம இந்த பேக் சைடு எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, இவ்வளவு லென்த் எல்லாம் நமக்கு தேவைப்படாது. இது வந்து நான் சேர்த்து அடிச்சிருக்கேன். இவ்வளோ லென்த் எல்லாம் நம்ம உள்ள மடிக்க முடியுமா? மடிச்சா என்ன ஆகும்? தடிமனா இருக்கும்ல. அதனால இதெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணிடுறோம். ரொம்ப மெலிசா உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ, கால் இன்ச்செல்லாம் கூட அளவு விடக்கூடாது. ஒரே ஈக்குவலா வச்சு இது எல்லாமே உள்ள போற மடிப்பு தான். ஈவனா எடுத்துட்டு வந்தாதான் உங்களுக்கு பைப்பிங் கொடுத்தாலோ மெலிஸ் பைப்பிங் கொடுத்தாலோ சரி. இங்க பாருங்க எவ்வளவு துணி வந்திருக்கு. இப்போ பாருங்க இது எவ்வளவு ஈக்குவலா இருக்கு. இப்போ பைப்பிங் அடிக்கலாமா? பைப்பிங் அடிச்சாலும் சரியா இருக்கும், எம்மிங் பண்ணாலும் சரியா இருக்கும். எப்படி அடிக்கணும்? ரெண்டுத்தையும் ஒன்னா வச்சு ஒரு சிலர் அடிப்பாங்க. அடிச்சுட்டு அப்படியே திருப்பி ரவுண்ட் நெக்க கொடுத்துக்கலாம், இல்ல அப்படியே இப்படியும் மடிச்சு பைப்பிங் கொடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு இதுதான் ரொம்ப ஈஸியான மெத்தட். இப்படிதான் நீங்க வந்து கரெக்டா எடுக்கணும். அதே போல துணி வைக்கும் போது பிளவுஸ் லூஸ் கொடுத்து இந்த துணியை கொஞ்சம் மெல்லமா இழுத்து நீங்க பைப்பிங் அடிச்சீங்கனாலும் இந்த கிராஸ் பீஸ் வந்து எம்மிங்காக நீங்க போட்டாலுமே ஈஸியா இருக்கும். பிளவுஸ் பீஸ் வந்து லூஸ் விடணும், இந்த பீஸ் வைக்கும் போது லைட்டா இழுக்கணும், சுருக்கம் இல்லாம இழுத்தீங்கன்னா கரெக்ட் ஆயிடும். ஸோ இதை வந்து இப்படி ஈக்குவல் பண்ணுங்க. இப்படி ஈக்குவல் பண்ணி அடிச்சா மட்டும்தான் இத மாதிரி பைப்பிங் உங்களுக்கு அழகா வைக்க முடியும். இங்க பாருங்க, பேக் சைட்ல எதனா பிசுறு தட்டுதா பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. இதுக்கெல்லாம் ரீசன் இது மட்டும்தான். இதை ஈக்குவல் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு ஷேப் கரெக்டா இருக்கும். பிகினர்ஸ் இந்த மெத்தடை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப கிளியரா இருக்கும். அந்த பிளவுஸ் பார்க்கவே லுக்கு நல்லா இருக்கும். நீங்க எந்த அமௌண்ட் வச்சு வாங்குறீங்களோ அந்த அமௌண்ட்டை தாராளமா வச்சு வாங்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.